ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். R P N K family vlog. இன்றைக்கி வந்து ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம குட்டி பொண்ணு கௌஷிகாவுக்கு ஜான்சி ராணி மேக்கப் போடுறது தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அவளை வந்து ட்ரெஸ்ஸு வந்து கீழே ஷார்ட்ஸ் போட்டு மேலே வந்து ஷர்ட் போட்டேன். இது வந்து அவங்க அக்காவோட ஆஃப் சாரி. இதை வச்சு நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக இருந்தால் ரொம்ப லென்த்தாக இருக்குது. இந்த அம்மாவுக்கு மேக்கப் போடுறதுக்குன்னே நான் போதும் போதும்னு ஆயிட்டேன். அது வீடியோலேயே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அம்மாவும் கேமராவில் வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க குட்டி குட்டியாக. ஆனால் வந்து அதெல்லாம் மியூட் பண்ணிட்டேன் நான். கொஞ்சம் குட்டி குழந்தைங்களுக்குலாம் மேக்கப் போடுறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து நான் வீட்டில் வந்து என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கனோ அதை வச்சு அவளுக்கு வந்து அந்த மேக்கப் போடுறேன். உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆஃப் சாரி, அவங்க அக்காளோடது. ஆஃப் சாரி எடுத்துகிட்டு அது கழுத்து பின்னாடி இந்த மடித்து இந்த மாதிரி பார்ட்ரு வர்ற மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். அப்புறமா பின்னாடி எக்ஸஸாக இருக்கிறத எல்லாத்தையுமே எடுத்து பின் குத்திட்டேன். மடிச்சுட்டு கழுத்து குடி திரும்ப போட்டுட்டு அதில் கீழே வந்து ஒட்டியானம் மாட்டி விட்டுட்டேன். கீழே அதை மடக்கி மேலே தூக்கி விடுவோம், ரொம்ப லென்த்தாக கீழே இருக்குது அப்படின்னா அந்த அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டா. ஃபஸ்ட்டு இந்த இதுதான் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது. ஆனால் வந்து ரொம்ப குட்டி கழுத்து அவளோடது, அவளுக்கு செட்டே ஆகலை. அப்புறமா இந்த ஒரு பாசி இருந்தது வீட்டில், செயின் மாதிரி, கீழே கூடி எடுத்து சொருகி அப்படி கால் வழியாக பின்னாடி ஓடி மாட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா அவள் விடவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தா. சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு அப்புறம் வளையல் எடுத்து மாட்ட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பார்த்தேன் அந்த நெக்லஸ் ரொம்பவும் சூட் ஆகலை. அப்புறமா இன்னொன்று அவளுக்காகவே வாங்கியிருந்தேன் ஏற்கனவே, அதை கரெக்டாக மேட்ச் பண்ணலாம் ஒட்டி போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா அதுதான் கரெக்டாக இருந்தது. அப்புறம் அதையும் சேர்த்து கீழே வச்சிடலாமா அப்படின்னு பார்த்தா அது வந்து மடங்கி மடங்கி விழுந்துட்டு இருந்தது. அப்புறமா வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். நம்ம படுற கஷ்டம் எல்லாமே, படித்தது எல்லாமே, படித்தது, வெளியில் போனது, நம்ம டான்ஸ் ஆடினது, காம்படிஷனில் சேர்ந்துக்கிட்டது எல்லாமே வந்து என்னோடய பசங்களுக்கு தான் உதவியாக இருக்குது.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் பசங்களை வந்து எப்படி ட்ரைன் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான், எப்படி படிக்க வைக்கணும், எப்படி வந்து அவங்கள வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றி கொண்டு வரணும், அதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகிடுக்கு, வேறு எதுக்குமே யூஸ் ஆகலை. அப்புறம் கொஞ்சம் வந்து அந்த பிங்க் பவுடர், அந்த பிங்க் பவுடர் அங்கங்கே லைட்டாக அப்படி ஏற்கனவே அவள் நல்லா ஒயிட்டாக தான் இருக்கிறா, லைட்டாக அங்கங்கே அப்படியே போட்டு விட்டுட்டேன். அப்புறம் வந்து அந்த ஐ சோடர்ஸு, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐ சோடர் போடும்போது அம்மா எனக்கு பிங்க் கலர் தான் வேணும், பிங்க் கலர் போடுங்க, பிங்க் கலர் போடுங்க. ஆனால் கண்ணை மூட சொன்னால் கண்ணை மூடவே இல்லை. ஒவ்வொரு டைமும் திறந்து திறந்து போட்டால் பார்த்துக்கிட்டே இருந்தா. எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. வெயிட் பண்ணு பாப்பா, வெயிட் பண்ணு பாப்பா அப்படின்னு நான் வந்து வீடியோ பாஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெரியலை, அது ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் ஒரு பெரிய பொட்டு எடுத்து மேலே மாட்டி விட்டுட்டேன். அவள் அங்கிட்டு திரும்புகிறா, அவள் இங்கிட்டு திரும்புகிறா, அம்மா அப்படிங்கிறா, அம்மா இப்படிங்கிறா. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நைனிகா கூட பரவாயில்ல, சொன்னபடி நின்று கேட்டு மேக்கப்லாம் போட்டுப்பாங்க. அங்கே பாருங்கள் ட்ரெஸ் எவ்வளோ லூஸாக இருக்குது அப்படின்ட்டு. நான் அது பண்ணுறேன், உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், பின்னாடி ஹூக் பின்னாடி பின் பண்ணுவோண்டா, அப்படி பண்ணுவோண்டா, இப்படி பண்ணுவோண்டான்னு கடைசியில் இதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. கேட்கவே மாட்டேன்ட்டா. ஒவ்வொன்றா பேசிக்கிட்டே அவகிட்ட பேசிக்கிட்டே இன்றைக்கி சாக்லேட் வாங்கிடலாம் மேம், சாக்லேட் தந்துடுவாங்க, இன்றைக்கி உனக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஓரளவுக்கு அங்கங்கே கரெக்ஷன் பண்ணிட்டேன், நீட்டாக வந்துடுச்சு. பட் வந்து தலைக்கு என்ன பண்ண போகிறோம், தலைக்கு வந்து தலைப்பாகை வச்சுருப்பாங்கள்ல ஜான்சி ராணி அப்படின்ட்டு, ஃபஸ்ட்டு வேலு நாச்சியார் தான் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்க வந்து இன்னும் நல்லா அழகாக கீழெல்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, நல்லா இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி மடக்கி, ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற காஸ்டியூம் வச்சு போட்டதுனால இதுவே ஜான்சி ராணி ட்ரெஸ்ஸே போட்டுடலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அதை பாருங்கள், அந்த ஷால் ஷூட் ஆகுமா இந்த ஷால் ஷூட் ஆகுமா, கடைசியில் இந்த ஷால் தான் ஷூட் ஆச்சு. அது ஒரு மாதிரி தலப்பா மாதிரி எப்படிடா கட்டுறது, நிற்கவே இல்லை கடைசியில். அது பாப்பாவும் அம்மா அது வலிக்குதுமா இது வலிக்குதுமா அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்படி தான் இருந்தது கடைசியில். ஆனால் லாஸ்ட்டாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தா பாப்பா. உண்மையிலேயே நானாக இது இப்படி மேக்கப் பண்ணியிருந்தேன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
நல்லா இருக்கா பாரு, நல்லா இருக்கா பாரு, வீடியோவில் சொல்லு பாரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அவளும் அதை பார்த்துட்டு இருந்தா. இது வந்து நைட்டெல்லாம் செஞ்சோம் நாங்கள். அந்த வால் அதெல்லாம் வந்து அந்த ஏக்கா இதை வந்து இது நைட்டு நாங்கள் வந்து இது கார்ட்போர்டில் செஞ்சுருந்தது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் வீடியோ பார்த்துட்டு. நானும் அதை ஒன்று ரெண்டு மூணு தடவை அந்த தலைப்பாகை வைக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி, ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்படி இப்படி இப்படி அப்படின்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை மேட்ச் பண்ண பார்த்தேன். அவளை எப்படி சிரிக்க வைக்கிறதுன்னே எனக்கு தெரியலை. நான் அந்த ஷாலு இந்த ஷாலு எல்லா ஷாலையும் போட்டு பார்த்தேன் கடைசி வரைக்கும். ஒரு வழியாக வ வந்துடுச்சு. இதுதான் மேக்கப்பு பாருங்கள் எப்படி இருக்கா அப்படின்ட்டு. இது ஸ்கூலில் எடுத்த ஃபோட்டோஸு மேம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது அவங்க பசங்கள்லாம் மேக்கப் போட்டிருந்தாங்க. பாப்பா தான் ஓரளவுக்கு நல்லா மேக்கப் போட்டிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூம்லாம் போட்டு வந்திருந்தாங்க. மேம் நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட்டாக அவங்ககிட்ட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் லைட் லைட்டாக போட்டுருக்கேன். பாப்பா எப்படி இருக்கான்னு கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜான்சி ராணியில் கெட்டப்பில் பாப்பா எப்படி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.